ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to E Sevai cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கூட்டு பட்டாவை எப்படி தனி பட்டாவாக மாற்றுறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எப்படி மாற்றுறது, கரெக்டான வழிமுறை என்னன்றதை இந்த வீடியோவில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கு. அதனால் வந்து எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் TELAGERAM GROUP LINK இருக்குது. அதில் ஜாயின் பண்ணுறது மூலிமா esevai சம்மந்தப்பட்ட அனைத்து தகவலும் நீங்கள் வந்து உடனுக்குடன் பெறலாம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். முதலில் வந்து கூட்டுப்பட்டானா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். கூட்டுப்பட்டானா வேறு ஒன்றும் இல்லை, அந்த நிலத்திற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட நபர் நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா உரிமையாளராக இருந்தாங்கன்னா அது வந்து கூட்டுப்பட்டாவாக வருவாய்த்துறை மூலிமா நம்மளுக்கு வந்து அந்த பட்டா தருவாங்க. இது மேக்ஸிமம் எந்த மாதிரி முறையில் வந்து கூட்டுப்பட்டா வரும்னா, நம்மளுடைய முன்னோர்கள் சொத்து வந்து நம்ம கைக்கு வரும்போது நம்மளுடைய கூட பிறந்தவங்க வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் இருந்தால் அது வந்து கூட்டுப்பட்டா வந்து வருவாய்த்துறை வந்து வழங்குறாங்க. அடுத்தது கூட்டுப்பட்டாவை எப்படி நம்ம தனி பட்டாவாக மாற்றுறன்றதை பார்க்க போகிறோம். கூட்டுப்பட்டா வந்து கண்டிப்பாக தனி பட்டாவாக மாறணும். அது வந்து பத்திரம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு வந்து தனிப்பட்டாவாக வருவாய்த்துறை மூலிமா வந்து தருவாங்க. அடுத்ததாக பத்திரம் எப்படி பண்ணுறன்றத வழிமுறையை வந்து பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய முன்னோர் வந்து யாராவது வந்து இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து அந்த நிலத்தினுடைய பத்திரம் பண்ணாமல் இருந்தால் உங்களுக்கு வந்து கூட்டு பட்டாவில் தான் வந்து ரெண்டு பேர் பேரும் வரும். இதை தனிப்பட்டா மாற்றுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பண்ணுறது பத்திர ஆஃபீஸ்க்கு போயிட்டு இறந்தவருடைய வாரிசு சர்டிஃபிகேட், அவருடைய டெத் சர்டிஃபிகேட், இது ரெண்டுத்தையும் வச்சு உங்களுக்குள்ளே வந்து நீங்கள் தான் வாரிசுன்றதுனால உங்களுக்குள்ளே வந்து பாகப்பிரிவினை ஃபஸ்ட்டு செய்யணும். அந்த மாதிரி பாகப்பிரிவினை செய்யும்போது அந்த பத்திரத்தை வச்சுட்டு நீங்கள் வந்து வருவாய்த்துறைக்கு வந்து தனிப்பட்டாவுக்கு வந்து விண்ணப்பிக்கணும். இப்படி விண்ணப்பிக்கும் போது வந்து உங்களுக்கு தனிப்பட்டா வந்து வருவாய்த்துறை மூலிமா வந்து வழங்குவாங்க. இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டாவும் பத்திரமும் தாத்தா பேர்லேயே இருக்கும். இவருடைய அப்பாவை வந்து பார்த்திங்கன்னா இவர் அந்த பட்டாவோ சிட்டாவோ எதுவுமே வந்து இவர் பேரில் மாற்றிருக்க மாட்டார். பத்திரமும் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய தாத்தா பேர்லேயே இருக்கும். ஆனால் இவருடைய அப்பாவும் வந்து இறந்துட்டு இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பேரன்மார்கள் வந்து எப்படி வந்து அந்த நிலத்திற்குரிய பட்டா வாங்கலான்னா, ஃபஸ்ட்டு வந்து அவருடைய தாத்தாவுக்கு ஒரு இறப்பு சான்றிதழ் வாங்கணும். இது எப்படி வாங்கலாம்னா, நீங்கள் ஆர்டிஓ கிட்ட வந்து மனு போட்டு ஒரு இறப்பு சான்றிதழ் வாங்கலாம். அதை ஆதாரமாக வச்சு ஒரு வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கணும். அந்த வாரிசு சர்டிஃபிகேட் வந்து இப்போ இறந்தார் பார்த்திங்கன்னா அவருடைய அப்பா பேரும் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இவருடைய இறந்தார் பார்த்திங்கன்னா அந்த அப்பா, அவருக்கு வந்து ஒரு வ இறப்பு சான்றிதழும் வாரிசு சான்றிதழும் வாங்கி இது எல்லாத்தையும் ஆதாரமாக வச்சு நீங்கள் வந்து பத்திரம் வந்து அந்த பேரன்மார்கள் வந்து மாற்றிக்கலாம். இப்படி மாற்றிட்டு பின்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட்டுப்பட்டாவிலேருந்து தனிப்பட்டாவுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும்.
அடுத்தது பத்திரம் எல்லாம் மாற்றியாச்சு. நம்ம எப்படி அதிகமான தொகை செலவில்லாமல் நம்ம எப்படி விண்ணப்பிக்கலாம்னா, நீங்கள் வந்து கூட்டு பட்டா வந்து தனிப்பட்டா மாற்றும் போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதல், அதாவது சப் டிவிஷன் சொல்லுவாங்க, இதுக்கு தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். இதுக்கான கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி அறுபது ரூபா நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து பே பண்ண முடியும். இதற்கான வெப்சைட் லிங்க் வந்து கீழே தந்திருக்கேன். ஜஸ்ட்டு வந்து உங்களுடைய ஃபோன் நம்பர் போட்டு ஒரு ஐடி வந்து க்ரெடிட் பண்ணிக்கோங்க. ஐடி க்ரெடிட் பண்ணிட்ட பின்னாடி உங்களுடைய ஆதார் கார்டும் உங்களுடைய பத்திர நகல் வந்து இது இரண்டும் வந்து அப்லோட் பண்ணிவிட்டு நானூற்றி அறுபது ரூபா நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து பட்டா மாறுதலுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த மாதிரி விண்ணப்பிக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து சர்வேயர் வந்து நிலத்தை வந்து அளந்து பார்த்துட்டு உங்களுக்கான பட்டாவை வந்து வழங்குவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.